Hello friends, welcome to Kannan Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பழைய சாதம் பார்த்திங்கன்னா மீந்துடுச்சு. அதாவது நேற்று வச்ச சாதம், அதாவது நேற்று மத்தியானம் வச்ச சாதம் வந்து மீந்துடுச்சு. அதனால மறுநாள் என்ன பண்ணேன், இவ்வளோ சாதம் மீந்துருச்சுனால இப்போ வெயில் காலம் இல்லையா, ஸோ அதனால் நம்ம வத்தல் போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா இருக்குது சாதம், நல்லா குழைய கூட இல்லை, நல்லா இருக்குது. அதனால் என்ன பண்ணுறேன், கிரைண்டரில் போட்டு நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வந்ததுன்னா வத்தல் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் போட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணிக்கிறேன். இது கூடவே உப்பு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், நம்ம பச்சை மிளகாவும் சீரகம் மட்டும் போட்டாலே சூப்பராக இருக்கும்.
போடலை அப்படின்னாலும்
அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிரைண்ட் ஆகட்டும். கிரைண்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வெயில் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இதை வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஆக்சுவலி கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம வெயில் வர்றதுக்கு முன்னாடியே போட்டோம் அப்படின்னா வெயில் வர்றதுக்கும் இது நல்லா காயறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்பூனில் போடுறேன். பட் ஸ்பூனில் போடுறதை விட கையில் போடுறது பெஸ்ட்டு. நம்ம வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இன்னும் கூழ் மாதிரி ஆச்சுன்னா நம்ம வந்து முறுக்கு க பிழிவோம் இல்லையா, அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கஞ்சி வத்தல் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். இது கூட வந்து இதெல்லாம் போடாமல் வெறும் சீரகம் பச்சை மிளகாய் மட்டும் போட்டு பண்ணுங்கள், அது ஒரு டேஸ்ட் இருக்கும். நான் எல்லாமே கையிலே கிள்ளி கிள்ளி வச்சுக்கிறேன். கிள்ளி வச்சு லைட்டாக தட்டி தட்டி எடுத்துக்கிறேன். எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம ஈவினிங் வந்து பார்க்கலாம். பாருங்கள், ஈவினிங் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இதை நம்ம அப்படியே எடுத்து மடிச்சுட்டு அப்படியே காத்தோரமாக வச்சிடலாம். ஏன்னா மறுநாள் நம்ம போட்டு எடுத்துக்க போகிறோம். மறுநாள் பாருங்கள் காஞ்சிடுச்சு. இதையும் வந்து நம்ம தண்ணி தெளித்து எடுத்துக்க போகிறோம். இது இப்படியே வறுக்கக்கூடாது, தண்ணி தெளித்து வறுத்தாலும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். ஸோ பாருங்கள், நான் ஒன்றே உரிச்சு காட்டுறேன் பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள்.
இப்போ இதை எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம வெயிலில் வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பராக காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம இதை போட்டு எடுத்துக்கலாம். இது sidedish ஆக நம்ம வந்து sambar சாதம், rasam சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாதம் மீந்துருச்சுன்னா, இப்போ வெயில் காலம் வந்துருச்சு இல்லையா, இந்த மாதிரி சாப்பாடு எல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த மாதிரி வத்தலாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.